இந்தியாவின் இரும்பு மனிதரும் தேசிய ஒற்றுமையின் நாயகருமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் திருவண்ணாமலையில் தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை ஊர்வலம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட my Bharat Kendra அலுவலகத்தின் சார்பில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை பாரத பாத யாத்திரை ஊர்வலத்தை அரிமா மாவட்ட ஆளுநர் அம்சவள்ளி கலந்து கொண்டு தேசிய ஒற்றுமை பாத யாத்திரையை தொடங்கி வைத்தார். செங்கம் சாலையில் உள்ள தனியார் மருந்தியல் கல்லூரியில் தொடங்கிய பாத யாத்திரை ரமணராசிரமம் வரை நடைபெற்றது. இந்த பாத யாத்திரையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர் கையில் தேசிய கொடி ஏந்திவாறு பாத யாத்திரையில் பங்கேற்றனர். தேசிய ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு முன்னதாக நடைபெற்ற கருத்தரங்கில் my Bharat Kendra அலுவலகத்தின் மாவட்ட இளையோர் அலுவலர் ராஜலிங்கம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜெயபிரகாஷ், பானு நிவேதிதா, my Bharat Kendra ஒருங்கிணைப்பாளர் காயத்ரி ஆகியோர் கலந்து கொண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் சாதனைகளை பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். விழிப்புணர்வு கருத்தரங்கில் போதைப்பொருளற்ற இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்களை கண்காணிக்கவும் மேற்பார்வை செய்யவும் மாவட்ட அளவிலான கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வை குழு கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இக்குழுவின் தலைவரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான தரணிவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பாரத பிரதமரின் குடியிருப்பு திட்டத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வீடுகள் கட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஆறு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும், பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்தில் நூறு பணிகள் எடுக்கப்பட்டு இதில் எண்பத்தஞ்சு பணிகள் முடிவுற்றதாகவும் குழு தலைவர் தெரிவித்தார். நடப்பாண்டு தூய்மை பாரத இயக்கத்தின் மூலம் அஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு இல்லங்களுக்கு தனிநபர் கழிவறை கட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது தனிநபர் இல்ல கழிவறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு மண்வள அட்டைகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வேளாண்மை இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் மூலம் ஐநூற்றி எண்பத்தோரு விவசாயிகளுக்கு இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், தேசிய நுண்ணீர் பாசன திட்டம், தேசிய வேளாண் சந்தை திட்டம், பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், தேசிய சுகாதார இயக்கம், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து கண்காணிப்பு மேற்பார்வை குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவிற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது குறித்து போக்குவரத்து கழக மண்டல மேலாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், திருவண்ணாமலை நகருக்கு வரும் ஒன்பது சாலைகளிலும் ஒன்பது தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும், இந்த பேருந்து நிலையங்களில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை, மின்விளக்கு போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திருவண்ணாமலைக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு சிறப்பு பேருந்துகள் பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நடைகள் இயக்கப்பட உள்ளதாகவும், மேலும் தற்காலிக பேருந்து நிலையங்களிலிருந்து நகருக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக எழுபது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர், தமிழ்நாடு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் குணசேகரன் மற்றும் திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், கடலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், சேலம், மதுரை, திருநெல்வேலி, கும்பகோணம், நாகப்பட்டினம் ஆகிய போக்குவரத்து கழக பொது மேலாளர்களும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் நீர்நிலைகள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் பத்து லட்சம் பனை விதைகள் நடும் பணிகள் துவக்க விழா அரடாப்பட்டு ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு பனை விதைகள் நடவு செய்யும் பணிகளை தொடங்கி வைத்து பனை விதைகளை நட்டு வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ வ வேலு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்நூற்றி அறுபது கிராம ஊராட்சிகளில் பனைமரம் நடவு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மாவட்டத்தில் பத்து லட்சம் பனை விதைகள் நடவு செய்யப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்நூற்றி அறுபது கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கீழ்பெண்ணத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலைப்பந்தல் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், ஒரு நாடு வளர்ச்சி பெற வேண்டுமானால் அந்த நாட்டில் உள்ள கிராமங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். அந்த வகையில் ஜனநாயக முறையில் கிராமங்களில் உள்ள மக்களை சந்தித்து அவர்களின் தேவையை நிறைவேற்றும் வகையில் இதுபோன்ற கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் தெரிவித்தார்.